சென்னை மாநகராட்சியிலே பல்லாண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் கடந்த 10 நாட்களாக இரவு பகலாக தங்களுடைய நியாயமான கோரிக்கையை வற்புறுத்தி ஒரு நீடித்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காகவும் இந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் ஒரு சுமூகமான முறையில் நியாயமான தீர்வை எட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த போராட்ட களத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏற்கனவே அரசின் சார்பில் சில கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருப்பதாக போராட்டக்குழு தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அமைச்சர் அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை இன்று காலையிலே தொடர்பு கொண்டு தெரிவித்தார். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சமரச தீர்வு என்பது எட்டப்பட்டுத்தான் தீர வேண்டும். அந்த வகையில் தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனை தீர்வு காணப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு எதிராக தான் கம்யூனிஸ்ட் எப்பவுமே ஒப்பந்த தொழிலாளர்களை வந்து நிரந்தரமாக்கணுன்றது அவங்க மெயின் டிமாண்டா இருக்கு.
இறுதியா அவங்க உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னங்கய்யா?
ஆனா ஏற்கனவே ஒரு 10-11 மண்டலங்கள் வந்து இப்போ தனியார் மயத்துல இருக்கு. அதுல இருந்தும் மாற்றம் வேணும் அப்படின்றதும் உங்களோட கோரிக்கையா இருக்கு. இது சாத்தியம் இல்லை அப்படின்றது தானே இப்ப பிரச்சனை.
இல்லை, மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே தாராளமய கொள்கையை, தாராளமய பொருளாதார கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் தனியார் மயம், ஒப்பந்தம் என்பது நாடு முழுவதும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயும் பல்வேறு துறைகளில் இத்தகைய ஒப்பந்தம், தனியார் மயம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் என்கிற அணுகுமுறை என்பது கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் இந்த தொழிலாளர்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பது என்பதை ஏற்க முடியாது. அந்த வகையில் இதில் எந்த அளவுக்கு நியாயமான முறையில் தீர்வு காண முடியுமோ அதற்கான முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே இருக்கக்கூடிய போராட்டத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களோடு சேர்ந்து அந்த முயற்சியை மேற்கொள்வோம்.
சார், தமிழ்நாடு அரசோட செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த 10வது நாளா நடைபெறுது போராட்டம், அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுதா? ஏன்னா தொழிலாளர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இதை தமிழ்நாடோட அரசு செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உங்களுக்கு தெரியும், சாம்சங்கில் நாங்கள் ஏறத்தாழ 36 நாட்களுக்கு மேலாக நாங்கள் போராடினோம். அதனால் தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கை தீர்ப்பதற்கான முறையில் அரசின் தரப்பிலிருந்து உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் வற்புறுத்துகிறோம். சாம்சங்கில் ஒரு நீடித்த போராட்டம் ப்ளஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலையீடு, அதற்கு பிறகுதான் அதில் ஒரு நியாயமான தீர்வு என்பது எட்டப்பட்டது. அந்த வகையில் இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டமும் நியாயமான முறையில் தீர்வு காணப்பட்டு வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு. தேர்தல் வாக்குறுதியை நாங்க சொல்லவே இல்லை, அதாவது தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும்ன்றது சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அதாவது தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததை மட்டும்தான் ஒரு அரசாங்கம் செய்யணும்னு அவசியம் இல்லை. கொடுத்துருக்காங்களா இல்லையான்றது ஒரு கேள்விக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இந்த இப்போது போராடக்கூடிய தொழிலாளருடைய கோரிக்கையில் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு என்கிற முறையில் அது எடுக்க வேண்டிய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
இல்லை சார்.
சார், 10 நாளா வராத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன சார்?
முதலமைச்சர் கவனத்துக்கு கடந்த புதன்கிழமை நீங்க கொண்டு சென்றீங்க.
இவ்வளவு நாளா இங்க நடந்துட்டு இருக்கு இந்த போராட்டம், இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க நீங்க.
ஏற்கனவே எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தான் நடத்தியிருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியல போட்டிருக்கு, அன்னைக்கு நீங்கள் வரலையோ? ஏற்கனவே நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டமே நடத்தியிருக்கோம் சார்.
புதன்கிழமை
இன்றைக்கி தான் நாங்கள் வரல, நான் தான் இன்றைக்கி வந்திருக்கேன். கட்சி ஏற்கனவே வந்திருக்கு.
சார், கடந்த புதன்கிழமை சிஎம் சந்திச்சு நீங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்துனீங்க. திரு திருமாவளவனோட போகும்போது கூட. இன்னும் தொய்வுக்கான காரணம் என்ன? கிட்டத்தட்ட 6 முறை பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வி ஏற்பட்டிருக்குது. இப்ப இறுதியா இவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க சார்? தொழிற்சங்க சார்பில் உங்கள்ட்ட என்ன சொல்றாங்க?
இல்லை, நான் உங்கள் தொழிற்சங்க தலைவரோடு பேசிட்டு அமைச்சரோடையும் பேசுவேன்.
அரசுக்கு?
Okay, thank you.
okay.